அந்த மாவல்காரியின் குரல் வேண்டுமா? அந்த மாவலிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? யார் குரலாட வேண்டும் உனக்கு?
யார் குரல்?
அப்பா.
சொல்லுங்க அப்பா.
அப்பா பெரியசாமி.
அந்த மாவல்காரனின் குரல வேண்டும்.
ஆமாம்.
அந்த ஆவி போவதை பார்ப்போம்.
நீமா.
ஏன்னா
என்னை பார்க்க வந்துட்டியா முனிமா? முனிமா, என் பையன் எங்க? ராஜே, என் மகன் எங்க? அம்மா
நல்லாவே
ராஜே, ராஜே, அவங்க அக்கா எங்கடா? என் அக்கா எங்க? என் பொண்ணு அம்மா.
குரலை கொடுங்கம்மா.
அக்கா, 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 என்னை பார்க்க வந்துட்டியாக்கா? என்னோட பேச வந்துட்டியா?
அம்மா அக்கா.
என் பொண்ணு எங்க? என் மகன் எங்கடா?
இருக்கிறப்பா.
எம்மா, உடன் பிறந்தாட்டா பொண்ணா?
அப்பா.
அப்பால பிறக்கலன்னா கூட பொண்ணு தான்டா எனக்கு.
ஆமாப்பா.
என் சகோதரன் எங்க இந்த மக்கள் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. என் பொண்ணுங்க, என் தங்கச்சி, என் தங்கச்சி எங்க? அத்தை எங்கடா? அம்மா
மேலெல்லாம் போடாத கை.
கஸ்தூரி, கஸ்தூரி, என்னை பார்க்க வந்துட்டியா? ஏடா, என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டேன் அம்மா. ஏடா, என்ன நிலைமைன்னு சொல்ல முடியல, சந்தோஷம் இல்லைம்மா எனக்கு. ராஜே, ராஜே, எங்கடா என் மருமகன் சத்யா? சத்யா, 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 எவ்வா என் தங்கச்சி, என் ஆசை தங்கச்சி, ஏடா எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்டா. ராஜே, எங்கேயா மருமக? சாந்தி அம்மா,
என் பேர் என்ன?
பேசு.
என்னை பார்க்க வந்துட்டேன், சந்தோஷம் நான் கதியில் ஆளாயிட்டேன்.
குரலை கொடு.
மன வேதனைக்கு மருந்து இருக்குதா? ஏதோ மன வேதனை இல்லை. என் பிள்ளை நல்லா இருக்கும்போது எனக்கு மனவேதனையின் பிரகாரம் எனக்கு எந்த வேதனையும் இல்லைம்மா. சாந்தி, எங்கே அவரு?
சொல்லுண்ணா.
ஓய் மச்சா, மச்சா, சம்பத்தே,
இந்த வரேண்ணா, இந்த வரேண்ணா.
ராஜே, ராஜே, என் தங்கவே, என்னை பார்க்க வந்துட்டியே, எனக்கு என்னடா கொண்டு வந்த இந்த அப்பாவுக்கு? சம்பத்தே,
ஆ, அதை வந்துட்டு மாமா.
மச்சா, பாய்.
ஆ.
யாருக்கு என்னன்னு சொல்ல ஒண்ணுமே சொல்லாம சொல்லியேம்மா.
எந்த நிலைமை இல்லாத கதியில் ஆளாக்கிட்டு வந்துட்டப்பா. ஏதோ முனிமா ரமே ஓய்
அது அங்கே போய் உக்காந்து.
முனிமா, என்னை விட்டு போவேண்டி. எந்த நிலைமையும் பிரகாரம் கதியாக்கின்றப்பா ராஜே மச்சா.
மேலே கீழே உட்காந்து
போய் உக்காந்து கேளுமா.
பாரு.
எங்கே என் சகோதரி தங்கச்சி எங்கடா?
அது
இந்த உக்காந்து.
என் பொண்ணு
காலுக்குள்ள வச்சு பாரு.
அம்மா, காலுகள் வச்சு உட்காருமா.
எம்மா
அம்மா, கேளுமா.
எங்கே என் மருமக?
இதோ இருக்கேன்பா, இதோ இருக்கேன்பா, இதோ இருக்கேன்பா.
எம்மா சத்யா, என் பேத்தி எங்க? அம்மே
வர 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 அம்மா வர.
எங்கே என் பேத்திம்மா?
இந்த கத்தாத.
என் பேத்தி பெரிய பேத்திம்மா ராஜே, என் பேத்திம்மா எங்கடா? என் பேரன் எங்க? என் சின்ன பேத்திம்மா எங்க? என்னோட பேத்திங்களை பேரன்களை எனக்கு நெய்பண்டை பிடிச்சி சுற்றி வந்துட்டீங்களாம்மா? எம்மாடி இந்த தாத்தாவை பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு. இந்த தாத்தா இருந்திருந்தா நான் நல்லபடியாக உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு உதவி இருப்பேன். சத்யா இல்லாத போயிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா நான் இருந்தேன். சத்யா அம்மாடி எங்கடா அத்தை சின்ன அத்தை? அம்மா இதை என் தம்பி பொண்டாட்டி எங்க? ஏம்மா
அட பேசுமா.
குரலை கொடுக்கறதில்ல சும்.
கேட்டுட்டு வாய் திறந்து எனக்கு எதுவும் சொல்லுங்க.
என் தம்பியும் போயிட்டேன், நானும் போயிட்டேன். சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டுப்பா.
உங்க தம்பி என்னத்துக்கு போனாமா, எப்படி போனா?
பங்காளி இல்லை சந்தோஷம் இல்லை. என்னோட உடன் பிறந்த தம்பி சந்தோஷம் இல்லை. அம்மாடி எங்கே விநாயகர் வரலையாடா? டேய்
தெரியாதும்மா, உனக்கு தெரியாது.
ஏம்மா
நான் யாரு சொல்லு, நான் யாரு சொல்லு.
ஆ நீ யாரு சொல்லா? ஏம்மா என்ன நிலைமையின் பிரகாரம் என்னோட வார்த்தை கேட்க வந்த இந்த மாமனோட வார்த்தை ஏதோ எந்த நிலைமைக்கு பேசுகிறேன்? இங்கே வந்து இந்த இடத்துல பேசுனா ஏதோ அனுப்பிச்சிடுவாங்க, என்னையே அனுப்பி பார்த்தாங்க. என் புள்ள மூஞ்ச பார்த்துட்டு தான், என் மருமக மூஞ்ச பார்த்து தான் இந்த இடத்துக்கு வந்தேன். இல்லை வந்திருக்க மாட்டேன். ஏதோ எந்த நிலைமை நீ யார் நான் யாருன்னு சொல்கிறதுக்கா இங்கே வந்தேன்.
சரி மாமா, சரி.
ஏதோ இந்த மாமன் சொல்லிட்டு கூப்பிட்ற என் முறை தெரியலையா உனக்கு? இது எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு நீ வந்து பேசுன, நான் பேச முடிஞ்சிச்சா?
இல்லையே.
என்னோட நெஞ்சு எப்படி? இதோ இங்கே தான்டா எனக்கு புரியுதா இல்லையா?
உனக்கு எப்படிம்மா அந்த நோவு வந்தது?
போகும் பாதை வரும் பாதை நடமாட பாதை அந்த இல்லத்தினோட சூடி பாதையில் ஏதோ
உடம்புல இருக்க நோவா என்ன நோவுனா?
இந்த அங்கத்தில் தான். புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ என்னால் ஒன்றும் முடியலடா. என்னை ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் ராஜே என்னை சேர்த்துருந்தா கூட நான் பழிச்சிருப்பேனா? வா, என்னை சேர்த்துருந்தா கூட சத்யா என்னை சேர்த்துருந்தா கூட பழிச்சிருப்பேனா?
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
என் பொண்ணு அம்மா,
அப்பா, அப்பா,
என் ஆசை பொண்ணு,
எனக்கு என்னப்பா சொன்ன? என்ன அனாதையா விட்டுட்டியாப்பா.
என் பேச்சுங்க எங்க, என் பேரன் எங்க,
உன்னை நினைக்காத நான் உயிரே இல்லப்பா.
என்னோட வார்த்தை கேட்க என் மருமக வரல.
வரலையப்பா.
ஏதோ என்னோட வேதனை நெஞ்ச துடிக்குது. என் மக்களை விட்டு போன குறை ஏதோ சந்தோஷம் இல்லை. இருக்கிறவங்களுக்கு போன நான் செத்தா நான் இருக்குது. புரியுதா இல்லையாப்பா? ஏதோ நடந்து போகும்போதே தொடர்ந்து வந்தா அங்கத்தில் வேதனை. அம்மா அம்மா.
அப்பா.